Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச எபிசோடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகன்னா நம்ம எல்லாருமே முத்துக்குமரன் ஃபேமிலி என்ட்ரிக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரனோட அம்மா அப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்கள பார்க்கும்போது நம்ம பல இடங்கள்ல ரிலேட் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே கிராமத்துல இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்க, ரொம்பவே அன்பா இருப்பாங்க, ரொம்பவே வெள்ளந்தியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல எண்ணங்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி நிப்பாட்டுற மாதிரி முத்துக்குமரன் அம்மா பேசின பல வசனங்கள் இருந்துச்சு. அதுலயும் அவர் எந்த அளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு கூட அவங்க அப்பா போட்டிருந்த செருப்பு அந்த அளவு ஹைலைட் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்ல, அந்த அம்மாவை பொறுத்தளவுல மனசுக்குள்ள எதுவுமே வைக்காம எல்லாம் என் குழந்தைய தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வாழ்த்துறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா இப்படிப்பட்ட ஒருத்தன் தான்ப்பா ஜெயிக்கணும். எந்த வசதியும் இல்லாத ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இந்த அளவு முன்னேறி வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பா முத்துக்குமரனோட உழைப்பு தான் அதுக்கு காரணம். அதுக்கு உறுதுணையா இருந்தா அவங்க அம்மா அப்பாவை நம்ம பாராட்டி ஆகலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஜெஃப்ரியோட அம்மா அப்பா வர்றாங்க. உண்மையாவே நமக்கும் ஜெஃப்ரி மேல பல எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அவருமே ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்தா வந்திருக்காரு. இந்த வாட்டி அவர் வேற லெவல்ல கடைசி வரை போகணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா 2-3 வாரமா ஜெஃப்ரியோட விளையாட்டு தடமாறி போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அவரை பொறுத்தளவுல பலருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணாரு. ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி கூடயே சுத்திட்டு அவங்க கிட்ட நேரடியா எந்த விஷயத்தையும் பேசாம புரணி பேசுறதா இருக்கட்டும், அவங்களே நாமினேட் பண்றதுக்கு அவர் சொல்ற காரணங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அவர் மேல இருந்த ஒரு நல்ல மதிப்பை குறைய வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இவன் இப்படி இருக்கான், இவ்வளவு கேவலமான பச்சோந்தியா, அது மட்டும் இல்ல டாஸ்க்னு வந்துட்டா ரவுடித்தனம், என்ன தொட்டா உன்னை கொன்னுருவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரூடான கேம் ஆடினாரு. இதெல்லாம் பார்த்து ஜெஃப்ரி மேல நம்ம செமகான்ல இருந்தோம். ஆனா இன்னைக்கு அவரோட ஃபேமிலியை பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவன் இந்த இடத்துக்கு வந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதே நேரத்துல அவங்க அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், இல்ல எதுக்கும் கவலைப்படாதடா, சூப்பரா சூப்பரா கேம் ஆடுற, எதை பத்தியும் கவலைப்படாம கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி அவரை மோட்டிவேட் பண்றாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி அல்றதை பார்க்கும்போது எதுக்குடா அல்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு அவர் காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுல எதை பேசுறது எதை பேசக்கூடாது அப்படிங்கறதே தெரியல, நான் சின்ன விஷயம்னு நினைக்கிறது எல்லாமே பெரிய விஷயமா மாறுது, அதனால என்ன பண்ணாலும் யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியிருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க. உன்னை பொறுத்தளவுல உனக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணு, நீ சூப்பரா தான் கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்றாங்க. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையும் உட்கார்ந்து பேசுறாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே இயல்பா தான் பேசினாங்க. அதே நேரத்துல Bigg Boss வந்து உங்களுக்கு யார் மேல முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரியோட அம்மா வந்து எனக்கு ஜாக்லின் மேலதான் முரண்பாடு இருக்குது, அதாவது அவங்கள பொறுத்தளவுல என்னோட பையன் கூடவே பழகிட்டு புறம் பேசுறான், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆளை மாத்திக்கிட்டு இருக்கான், என் பையன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, என் பையன் உண்மையானவன் தான், அன்ஷிதா கூடயும் சத்யா கூடயும் முதல் வாரத்துல எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் இப்போ வரை இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஆனா இந்த இடத்துல ஜெஃப்ரியோட அம்மா சொன்னதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கோவா கேங்ல இருக்கும்போது அன்ஷிதா சத்யா ரெண்டு பேரையுமே கண்டுக்கல. அதே நேரத்துல கோவா கேங்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா கோவா கேங்ல இருக்கிற யாரையுமே கண்டுக்கல. எல்லாரும் முதுகுக்கு பின்னாடியும் குறை சொல்லதான் செஞ்சாரு. Nomination ல சௌந்தர்யா ரயானுக்கு இவர் சொன்ன காரணத்தெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. எதுக்காகனா கூடயே சுத்திக்கிட்டு இருந்தவன் நேரடியா அவங்க கிட்டே சொல்லியிருக்கலாம். அவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா அதை காரணமா சொல்லி நாமினேட் பண்ணிருந்தான் அப்படின்னா அவன் மேல ஒரு மரியாதை வந்திருக்கும். அதே நேரத்துல ஜெஃப்ரி வந்து மத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அவனுக்கு ஆதரவா பயன்படுத்திக்கிறான். அதாவது ஒரு சேஃப் கேம் ஆடுறான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது Nomination ல வராம இருக்கிறதுக்காகவும் Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தவறா பயன்படுத்திக்கிட்டான் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் பெத்தவங்க பிள்ளைய விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி ரொம்பவே நல்லவன் அப்படிங்கறத அவங்க அம்மா பல இடங்கள்ல பதிவு பண்ணாங்க. அதே மாதிரியே ஜெஃப்ரி அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா அருண் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சூப்பர்மா, உங்களோட செலெக்ஷன் வேற லெவல், டப்பா அருண் தான் சூப்பரா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியோட அம்மா சொல்றாங்க. அதே மாதிரியே விஷாலோட டான்ஸா இருக்கட்டும், சௌந்தர்யாவோட ரியாக்ஷனா இருக்கட்டும், முத்துக்குமரனோட காமெடியா இருக்கட்டும், எல்லாரையும் எனக்கு பிடிக்கும், நீங்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல சூப்பரா என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமா பேசுறாங்க. பேசிட்டு அவங்க Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது அருண் உங்க வீட்டுல இருந்து சில காரணத்தினால அவங்களால நேரடியா வர முடியல, அவங்க வந்து வீடியோ கால்ல வருவாங்க, கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அருணை பொறுத்தளவுல என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி பதறாரு. அதுக்கப்புறமா கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போறாரு. ஸ்டோர் ரூம் வழியா அருணோட அப்பா அம்மா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அருண் கிட்ட Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வீடியோ கால் கனெக்ட் ஆக மாட்டேங்குது, நாங்க மறுபடி கூப்பிடுறோம் அப்ப வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறமா வெளியே வந்து பாக்குற அருணுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸா தான் இருந்துச்சு. அவங்க அம்மா அப்பாவை பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷமா போய் கட்டி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பா அருண் மூணு பேருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசுறாங்க. அந்த இடத்துல அவங்க அப்பாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அருணை ரொம்பவே பாராட்டுறாரு. உன்னோட கேப்டன்சியா இருக்கட்டும், நீ விளையாடுற விதமா இருக்கட்டும், சூப்பரா இருக்குது, நீ எல்லா டாஸ்க்லயுமே உன்னோட பெஸ்ட்டை கொடுத்திருக்க, இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கு கூட உனக்கு வாய்ப்புகள் இருக்குது, எந்த இடத்துலயும் சோர்ந்து போய் உட்காராத, உன்னோட கேமை சிறப்பா விளையாடு அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு தன்னோட மகனுக்கு பூஸ்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவு அருணுக்கு உற்சாகம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்களுமே போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Bigg Boss எல்லார்கிட்டையும் பண்ற மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிற யார் மேல முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாரு. அந்த இடத்துல அருணோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு மஞ்சரி மேலதான் முரண்பாடு இருக்குது. அதாவது மஞ்சரியோட சகோதரி சொல்லும் போது என் பையன் பொம்மை டாஸ்க்ல மஞ்சரியோட பொம்மைய கழுத்தை திருகுவேன்னு சொன்னதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அருண் வந்து அதை ரொம்பவே ஃபன்னா தான் சொன்னான். ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் அதை விட பெரிய தப்பு பண்ணிருக்காரு. அதாவது சௌந்தர்யா டான்ஸ் ஆடி இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டீப்பாவை எடுத்து தலையில போட்டலாம் போல இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரு. அதே மாதிரியே மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல அருண் பண்ற சில விஷயங்கள் வந்து முத்துக்குமரனுக்கு பிடிக்கவே இல்ல. அந்த இடத்துல அவரை பொறுத்தளவுல அருணை ஏதாவது பண்ணிட்டு வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு. இவ்வளவு பெரிய வார்த்தைகளுக்கு முன்னாடி என் பையன் பண்ணது தப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி செம சொம்பு தூக்குனாரு. அது மட்டும் இல்ல, தீபக் மேலையும் எனக்கு முரண்பாடு இருக்குது.
என்னதான் இருந்தாலும் காலையில எழும்பி வந்த அருண் கிட்ட ட்விஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணதே தீபக் தான். அவர் மட்டும் அந்த வார்த்தையை சொல்லாம இருந்திருந்தா அருண் வந்து அவ்வளவு கோவப்பட்டிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தீபக்கையும் குறை சொல்றாரு. இதெல்லாம் ஏத்துக்க முடியுமா சார்? அவனை பொறுத்தளவுல மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல முழுக்க முழுக்க வன்மத்தை தான் கொட்டினான். இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? அது எப்படி மேனேஜர் டாஸ்க பத்தி பேச விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படி பேசுவீங்க? அந்த வாரம் முழுக்க அருணோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. இவ்வளவு வன்மம் இருக்கிற நபரா அருண்? அது மட்டும் இல்ல, முத்துக்குமரனை எந்த அளவு கேவலப்படுத்துறாரு. முத்துக்குமரன் இல்லங்க, அவரை பொறுத்தளவுல எல்லாரையும் மார்க் பண்ணாரு, இரிட்டேட் பண்ணாரு, ட்ரிகர் பண்ணாரு, ரொம்பவே கேவலமா ஒஸ்ட் ஆட்டிடியூட காட்டினாரு. இருந்தாலும் அதை பத்தி பேசினா தன்னோட பையனுக்கு கெட்ட பேர் வந்துரும் அப்படிங்கறதுக்காக அதை பேச மறுக்கிற இவர் முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மஞ்சரி தீபக் மேலதான் தப்பு, என் பையன் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லங்க, ஒரு குண்டை தூக்கி வேற போடுறாரு. அருண் முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பல சண்டைகள் வருது. ஆனா இவங்க ரெண்டு பேருமே உறவினர்கள். முத்துக்குமரனோட அண்ணன் தான் அருண் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இதுல பல முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து என்னதான் அண்ணன் தம்பியா இருந்தாலும் இந்த இடத்துல அருண் பிரசாத் வந்து ரொம்பவே கேவலமா தான் கேம் ஆடினாரு. அதனால இதை சொல்லிடலாம், உங்க பையனை தப்பு வைக்க வைக்கலாம் முடியாது, உங்க பையன் பண்ணது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டமுக்கு டப்பாவை போட்டு பொழந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அருணோட தந்தை வந்து ரொம்பவே சாஃப்டா பேசினாரு. இங்க இருக்கிற எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும், ஒவ்வொரு போட்டியாளருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது, எல்லாரும் என் குழந்தைகள் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நார்மலைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு. அது மட்டும் இல்லங்க, ராணவோட அம்மா வந்து அதிகப்படியா ராணவுக்கு செல்லம் கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல, இந்த இடத்துலயும் அதுதான் பிரச்சனை. தன்னோட பையன் என்ன பண்ணாலும் சரியா தான் இருக்கும், அவன் முடிவு எப்பவுமே சரியா தான் இருக்கும், அதனால அவன் விஷயத்துல நாங்க பயப்படவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க தன்னோட பையனுக்கு சொம்பு தூக்குறாங்க. என்ன பொறுத்தளவுல என்னதான் தன்னோட குழந்தையா இருந்தாலும் அவங்க பண்ற தவறுகளையும் எடுத்து சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் நம்மளோட எண்ணம். எதுக்காகனா அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உள்ள போயிருக்காங்க. அவங்க 8 சீசனா ஃபாலோ பண்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசனை பொறுத்தளவுல அருண் விளையாண்ட விளையாட்டு படு கேவலமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவரோட அப்பா அப்படிங்கறதுனால முழுக்க முழுக்க அருணுக்கு சொம்பு தூக்குனாரு. அதுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் நார்மலா பேசிட்டு அவருமே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ஜாக்லினோட அம்மா, டிசைனர், அது மட்டும் இல்லாம அவங்களோட காதலர் 3 பேருமே வர்றாங்க. இதுல ஜாக்லினோட ரசிகர்கள் வந்து அது காதலர்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகள் உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும் அது ஜாக்லினோட காதலர் தான் அப்படிங்கிறது. எதுக்காகனா பல இடங்கள்லயும் நண்பன் நண்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல விஷால் வந்து ரயான் கிட்ட, என்ன ரயான் உன்னோட மாமா வந்திருக்காரு போல அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் எல்லாமே பண்ணாரு. அதே மாதிரி மஞ்சரியுமே நீ நினைச்ச மாதிரி உன்னோட ஆள் உள்ள வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் வச்சு கண்டிப்பா ஜாக்லினோட காதலர் தான் அப்படிங்கறத உறுதிப்படுத்திடலாம். இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கதறி அழுறாங்க. நான் என்ன பேசினாலும் தப்புங்கிறாங்க, என்ன எந்த இடத்துலயுமே பாராட்ட மாட்டுக்காங்க, ஒஸ்டுக்கு தான் என் பேரை சொல்றாங்க, பெஸ்ட்டுக்கு என்னோட பேரை சொல்ல மாட்டுக்காங்க, அது மட்டும் இல்லாம 12 வாரமா என்ன நாமினேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அதாவது ஜாக்லின், உங்களை பொறுத்தளவுல நீங்க ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி நடிச்சிருக்கீங்க. முதல் வாரங்கள்ல உங்களை வெள்ளியா காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே பழைய சீசன்கள்ல, அதாவது மாயா என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த வேலைகள் எல்லாத்தையும் பண்ணீங்க. அதுக்கப்புறமா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க நான் நல்லவ, நான் அன்பு மட்டும் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போட்டீங்க. இப்படி வாரம் வாரம் ஒவ்வொரு ஆள் கூட வாண்டடா பிரச்சனை பண்ணிட்டு அதனாலதான் நீங்க Nomination ல வந்தீங்களே தவிர வேணும்னு யாரும் உங்களை Nomination ல போடல. நீங்க செஞ்ச தவறுகளுக்கான தண்டனை தான் அது. அதாவது நீங்க வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி நீங்களா நான் வில்லி அப்படிங்கறத காட்டிக்கிட்டு இருந்தீங்க. அதை விட்டுட்டு அதையே ஒரு காரணமா சொல்லி ஒரு சிம்பத்தியை தேடுறீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருமே ஜாக்லின் நீ சூப்பர், வேற லெவல்ல மாசா கேம் ஆடுற, அப்படியே விளையாடு, அடுத்தவங்க என்ன சொன்னா உனக்கு என்ன, உன்னோட கேம் சூப்பரா இருக்குது, கண்டிப்பா நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு எந்த அளவு உற்சாகம் கொடுக்க முடியுமோ அந்த அளவு அவங்கள மோட்டிவ் பண்றாங்க. அதே நேரத்துல ஜாக்லின் அம்மா வந்து யார் மேல முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி மேலதான் முரண்பாடு இருக்குது அப்படிங்கறத சொல்றாங்க. அதாவது ஜாக்லின் வந்து உன்னை தம்பி மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தா, ஆனா நீ அவளை பத்தி பல இடங்கள்ல பின்னாடி பேசுனது என்னால ஏத்துக்கவே முடியல, எதுவா இருந்தாலும் அவகிட்ட நேரடியாவே சொல்லியிருக்கலாம், அவ உன்னை அந்த இடத்துல தான் வச்சிருந்தா, ஒரு தம்பியா தான் உன்னை நினைச்சிருந்தா, நீ பண்ணது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கறத ஜாக்லினோட அம்மா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜாக்லின் எந்த இடத்துலயுமே புரணி பேசுனது கிடையாது அப்படிங்கறதையும் பதிவு பண்றாங்க. அதாவது புரணி பேசுனது இல்லைன்னு சொல்ல, அவங்க கூட நட்பா இருக்கிறவங்கள பத்தி பின்னாடி பேசுனது கிடையாது அப்படிங்கறத பதிவு பண்றாங்க. எதுக்காகனா அவங்க கூட இருந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினை பத்தி பல இடங்கள்ல தவறா பேசியிருந்தாங்க. அதை குத்தி காட்டுற மாதிரி தான் அவங்க அம்மா பேசுனாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல யாருக்கெல்லாம் thanks சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன் இந்த 3 பேருமே ஜாக்லின் பல இடங்கள்ல உடைஞ்சு உட்காரும் போது அவளுக்கு ஆதரவாகவும் அவளுக்கு துணையாவும் நின்னீங்க, உங்களுக்கு ரொம்பவே நன்றி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நன்றி எல்லாம் சொல்றாங்க. அடுத்ததா போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே நார்மலா பேசுறாங்க, எல்லாருக்கிட்டையும் என்னது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே ரொம்பவே ஃபன்னா தான் போச்சு. அதே மாதிரியே ஜாக்லினோட காதலர் வந்து நானே ஷோ பார்க்கும்போது பல இடங்கள்ல அழுதேன், அதுலயும் குறிப்பா டப்பா அருண் வந்து உன்னை இரிட்டேட் பண்ணி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சாம்ல, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவு பண்ணாரு. அதை எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. அதாவது Vijay Tv யை பொறுத்தளவுல டப்பா அருணுக்கு ரொம்பவே சொம்பு தூக்குறாங்க. டப்பா அருணை எப்படியாவது நல்லவனா காட்டிடணும் அப்படிங்கறதுக்காகவே பல வேலைகள் நடக்குது. அதுல ஒண்ணுதான் அவங்க அப்பா வந்து முத்துக்குமரன் அருணோட தம்பி அப்படின்னு சொன்னதெல்லாம் என்ன பொறுத்தளவுல எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. சரி, இந்த இடத்துல ஜாக்லினோட ஃபேமிலியை பொறுத்தளவுல எல்லாருமே ஒண்ணுதான் சொல்றாங்க, உன்னோட கேம் சூப்பரா போயிட்டு இருக்குது, உனக்கு நல்ல மரியாதை இருக்குது, உன்னால நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. மத்தபடி இந்த வாட்டி ஜாக்லினோட காஸ்டியூம் டிசைனரா இருக்குது போன சீசன் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவோட காஸ்டியூம் டிசைனர் தான். அவங்க கிட்ட அருண் வந்து தன்னோட காதலிய பத்தி எல்லாம் விசாரிக்கிறாரு. அவங்களுமே நீங்க சூப்பரா கேம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட டைமும் முடிஞ்சிருது, அவங்களும் வெளியேறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்க அம்மா காதலர் எல்லாரும் பார்த்ததுக்கு அப்புறமா செம ஹாப்பில இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல முத்துக்குமரனோட ஃபேமிலி மட்டும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வரல. அவரை பொறுத்தளவுல பல நேரங்கள்ல ரொம்பவே டென்ஷனா சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஜாக்லின், தீபக், மஞ்சரி இந்த 3 பேருமே முத்துக்குமரனை எந்த அளவு வெறுப்பேத்த முடியுமோ அந்த அளவு வெறுப்பேத்தி பாக்குறாங்க.
ஒரு கட்டத்துல Bigg Boss பொறுத்தளவுல முத்துக்குமரனை மட்டும் ஃப்ரீஸ் பண்றாரு. ஸ்டோர் ரூம்ல இருந்து முத்துக்குமரனோட அம்மா அப்பா வர்றாங்க. அவங்க அம்மாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனை பார்த்த உடனே அழுதுறாங்க. ஓடி வந்து முத்துக்குமரனை கட்டி பிடிக்கிறாங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனும் அழுதுறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல எதுக்கு அழுற, அழாத, நீ ரொம்ப அழுதுட்ட, இனி அழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. உண்மையாவே அந்த அன்பை பார்க்கும்போது ரொம்பவே ரியலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியால இவங்க ஃபேமிலியா உட்காந்து பேசுறாங்க. அந்த இடத்துல அந்த அம்மாவை பொறுத்தளவுல நீ சூப்பரா விளையாடுறடா, உன்னோட புத்திசாலித்தனத்தையும் பேச்சு திறமையும் பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்குது, உன்னால நம்ம பரம்பரைக்கே பெருமை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் சாதாரண வார்த்தைலாம் கிடையாதுங்க. உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிற, இந்த இடத்துக்கு என்னையும் கூட்டு வந்திருக்கிற, எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது, ஒரு அம்மாவுக்கு இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை புகழ்றது மட்டும் கிடையாது, அவங்களே பெருமைப்பட்டுக்கிறாங்க. உன்னை பிள்ளைய பெத்ததுக்கு நான் பெருமைப்படுறேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்யுள்லாம் சொல்லி சொன்னாங்க பாருங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதே நேரத்துல முத்துக்குமரன் வந்து நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு உங்க ரெண்டு பேரோட உழைப்பு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பாவையும் பெருமையா பேசுறாரு. அதுக்கும் அவங்க அப்பா வந்து, எப்பா நாங்க வழியை தான் சொல்றோம், முழுக்க முழுக்க இந்த இடத்துக்கு நீ வர்றதுக்கு காரணம் உன்னோட உழைப்பு தான், உன்னோட விடாமுயற்சி தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டுறாரு. இப்படி மாத்தி மாத்தி பாராட்டினாங்க. ஆனா முத்துக்குமரன் அம்மா அப்பா பேசும்போது அவ்வளோ ரியாலிட்டியா இருந்துச்சுங்க. நம்ம எல்லாருக்குமே கிராமத்தை பத்தி பல எண்ணங்கள் இருக்கும். அதாவது அங்க இருக்கிறவங்க ரொம்பவே வெகுளியா இருப்பாங்க, ரொம்பவே உண்மையா இருப்பாங்க, மனசுல படுறத அப்படியே பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல முத்துக்குமரன் அம்மா பேசும்போது அது எல்லாத்தையும் ஃபீல் பண்ண முடிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வாங்க எல்லார்கிட்டயுமே பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கூப்பிடுறாரு. அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து வா என்னோட மடியில படுத்துக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உடனே முத்துக்குமரனும் அவங்க அம்மாவை உட்கார சொல்லிட்டு காலடியில உட்கார்ந்துகிட்டு அவங்க மடியில தலை வச்சு படுத்திருந்தாரு. பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அதாவது முத்துக்குமரனோட ஆசையே அதான் இருந்துச்சு. எனக்கு 26 வயசு ஆச்சு, இதுவரை எங்க அம்மா மடியில படுத்து தூங்குனது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவரோட அந்த ஆசையை இந்த இடத்துல அவங்க அம்மா நிறைவேற்றினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் எல்லார்கிட்டயுமே பேசுறாங்க. இவங்க கிட்டயுமே உங்களுக்கு யார் மேல முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க அப்பாவை பொறுத்தளவுல எனக்கு விஷால் மேலதான் முரண்பாடு இருக்குது, இங்க எல்லாருமே நண்பர்கள் தான், என்ன சொன்னாலும் அதை நேரடியா சொல்லலாம், அதை விட்டுட்டு புரணி பேசுறது நல்லாவே இல்ல. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் இல்லாத நேரங்கள்ல கொரியன் பேக்கரி வர்றான் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. என்னதான் காமெடிக்கு பேசினாலும் பேச வேண்டிய விஷயங்களை நேருக்கு நேரா பேசுங்க, பின்னாடி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கிறாரு. கண்டிப்பாங்க விஷால பொறுத்தளவுல நம்மளுமே இது நாள் வரைய அவர் மேல வச்ச குற்றச்சாட்டே அதுதான். எப்பா உனக்கு நேருக்கு நேரா பேசுறதுக்கு தைரியமே கிடையாதா, புரணி பேசுறது மட்டும்தான் வேலையா, எதுக்காகடா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் விஷால பல இடங்கள்ல நம்ம கழுவி ஊத்திருக்கோம். அதே கருத்தை தான் முத்துக்குமரனோட அப்பாவும் இந்த இடத்துல முன்வைக்கிறாரு. அதே மாதிரி அருணை பத்தியும் பேசுறாரு. அதாவது அருண் வந்து முதல்ல முத்துக்குமரன் கிட்ட ரொம்பவே அன்பா இருந்தாரு, அதுக்கப்புறமா மொத்தமா டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாரு.
அவருமே முத்துக்குமரனை நீ பேசதான் லாய்க்கி டப்பா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணதெல்லாம் ரொம்பவே தவறா தெரிஞ்சு, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். நீங்க எல்லாருமே நண்பர்கள் தானே, ஏதாவது பிரச்சனை இருந்தா நேருக்கு நேரா உட்கார்ந்து பேசி முடிங்க, அதை விட்டுட்டு இப்படி பின்னாடி கேலி கிண்டல் பண்றதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல அருண் வந்து இல்லப்பா அப்படிப்பா இப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல முத்துவோட அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும், சரிப்பா முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாருமே எங்களோட குழந்தைகள் தான், விடுங்க, இனி இருக்கிற நாட்கள்ல உங்களோட கேமை ரொம்பவே சிறப்பா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுனது முழுக்க முழுக்க பாசிட்டிவா தாங்க இருந்துச்சு. அதுலயும் அவங்க அம்மா வந்து முத்துக்குமரனை பாராட்டி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதாவது எல்லா அம்மாவுக்குமே தன்னோட குழந்தை வந்து ஒரு உயரத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இந்த அம்மாவுக்கும் இருந்திருக்கும். ஆனா அந்த ஆசையை முத்துக்குமரன் நிறைவேற்றிட்டான். உன்னால என்ன உலகம் முழுசா தெரியுது, உன்னால நான் பெருமைப்படுறேன், முத்துக்குமரனோட அம்மா தானே நீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே என்கிட்ட வந்து கேக்குறாங்க, செல்ஃபி எல்லாம் எடுக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது, இந்த உலகத்துக்கே என்ன நீ தெரிய வச்சுட்ட, இதை விட எனக்கு எதுவுமே தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பல இடங்கள்ல புகழ்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் சின்ன வயசுல செஞ்ச சேட்டைகள் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்துச்சு, எபிசோட்ல காட்டல. எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க, வேற லெவல். கடைசியா வந்த ஃபேமிலினாலும் நம்ம மனசுல நிக்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல Bigg Boss வந்து இவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த Bigg Boss வீட்டுல 80 நாளா முத்துக்குமரன் வள வள கொலகலன்னு நிறையவே பேசியிருக்காரு. ஆனா ஒரு 5 நிமிஷம் முத்துக்குமரன் பேசாம இருக்கணும். அந்த நேரங்கள்ல முத்துக்குமரனோட அம்மா முத்துக்குமரனை பத்தி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துலயும் அவங்க அம்மாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துவை பாராட்டி தான் பேசினாங்க. எல்லாமே ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கடைசியா முத்துக்குமரன் வந்து 3 பேருக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல எங்களை அம்மா மாதிரி பாத்துக்கிற பிக் பாஸுக்கும், எங்களை அப்பா மாதிரி வழி நடத்துற விஜய் சேதுபதிக்கும், எங்களை ஓட்டு போட்டு இது நாள் வரை Bigg Boss வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கிற மக்களான தெய்வங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே நன்றியை தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல இருந்து முத்துக்குமரனோட ஃபேமிலியும் வெளியேறாங்க. உண்மையாவே முத்துக்குமரனோட ஃபேமிலி வந்து அவ்வளோ இன்னசென்டா, அவ்வளோ வெகுளியா, ரொம்பவே அழகா பேசினாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, இதுவரையா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எந்த இடத்துலயுமே முத்துக்குமரனை பாராட்டியோ புகழ்ந்தோ பேசுனது கிடையாது. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல தீபக் கிட்ட தனியா உட்கார்ந்து சௌந்தர்யா வந்து முத்துக்குமரனை ரொம்பவே பாராட்டி பேசுறாங்க. எனக்கு முத்துக்குமரனை ரொம்பவே பிடிக்கும், டாஸ்க்கு தவிர மீதி இடங்கள்ல ரொம்பவே இன்னசென்டா இருக்கிறாரு, அவரோட வெகுளித்தனமும் அவரோட அறிவும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்தாங்க. அதே விஷயத்த அவங்க அப்பா அம்மா முன்னாடியும் சொல்றாங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின் பண்ண போறாரா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல வெளியே நிறையவே மரியாதையை சம்பாதிச்சிருப்பாரு அப்படிங்கறத நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வேற லெவல்மா, டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது உனக்கே புரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால முத்து, மஞ்சரி, தீபக், ஜாக்லின் இந்த 4 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல ஒரு குழந்தை பிறக்கும் போது முதல்ல கையில தூக்கும் போது எவ்வளவு சந்தோஷம் வருமோ அதே மாதிரி அந்த பிள்ளைய எல்லாரும் பாராட்டும் போதும் ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தை உங்க அப்பா அம்மா கிட்ட என்னால பார்க்க முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி தீபக் வந்து முத்துக்குமரன் நினைச்சு பெருமைப்படுறாரு. அதே மாதிரி அந்த இடத்துல இருக்கிற 3 பேருமே எங்களுக்கு டைட்டில் கிடைக்காம இன்னொரு ஆளுக்கு கிடைச்சா நாங்க சந்தோஷப்படுவேன்னா அது கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு கிடைச்சா நாங்க ரொம்பவே சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் தான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுமே உணர தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ரயான், சௌந்தர்யா, பவித்ரா இந்த 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரயான் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதாவது அவங்க ஃபேமிலியை பொறுத்தளவுல நீ தனியா விளையாடு, நீ 2 பேரு கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிற, பாக்குறதுக்கு நல்லா இல்ல, எல்லாரு கூடயும் பேசி பழகு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதை நினைச்சுதான் இவர் புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவும் அதே தான் சொல்றாங்க. ஆமாப்பா, நீ 2 பேர் முன்னாடியே சுத்தின மாதிரி இருக்குல்ல, எல்லாரு கூடயும் பேசி பழகுனாதான் நல்லா இருக்கும், உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொன்னதுல எந்த தவறுமே இல்ல, நீ எல்லாருக்கிட்டையுமே அன்பா பேசி பழகு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. பவித்ராவும் அதே தான் சொல்றாங்க. ரயானை பொறுத்தளவுல ஒரு குழப்பத்திலேயே உட்கார்ந்துருக்காரு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, அருண், முத்துக்குமரன், பவித்ரா இந்த 4 பேருமே கிச்சன் ஏரியால நிக்கிறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி கிட்ட அருண் பிரசாத் வந்து நான் வந்து பொம்மையை திருக்கிறேன்னு சொன்னதெல்லாம் ஃபன்னுக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு விளக்கத்தை மஞ்சரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஃப்ரீ டாஸ்க் முடிவுக்கு வந்துருச்சு. டைட்டில் வின்னரோட ஃபேமிலி தான் கடைசியா வந்திருக்காங்க. கண்டிப்பா அவங்க வந்து ஃபினாலே ஸ்டேஜ்ல முத்துக்குமரன் கையில கப்பு இருக்கும்போது அவங்க அம்மா எப்படி ஃபீல் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல அதுதான் எண்ட் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் ஃபேமிலியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.